எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஆனால் அதில் வந்து இந்த சிறை வந்து ரொம்ப நல்ல படமாக தெரியுதுங்க. எப்போவும் தான் நல்ல படம் வருங்க. அந்த நல்ல படம் இப்போ வந்திருக்கிறதுல வந்து இந்த சிறை தாங்க. இதில் வந்து விக்ரம் பிரபு சூப்பராக நடிச்சிருக்காருங்க. அவரு நடிச்சிருக்கிறாருலாம் சொல்றதுக்கு இல்லைங்க, அந்த கேரக்டரை அவரு வாழ்ந்திருக்காரு. அதனால இந்த படத்தை வந்து கண்டிப்பா போய் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த படத்தை பத்தி விவரங்களை இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கிறாங்க. வாங்க.
சிறை சிறை வந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே சிறந்த படம் இதுதாங்க. வித்தியாசமாகவும் மனித நேயத்தை வலியுறுத்தக்கூடியதாகவும் இருக்கு. விக்ரம் பிரபுவோட இருபத்தி அஞ்சாவது படம் இந்த படங்க. அவரோட திரை வாழ்வில இந்த படம் ஒரு மைல்கல். அவரோட நடிப்பு நேர்த்தியாகவும் இயல்பாகவும் இருக்கு. அதுவும் அந்த ஏட்டையாவா அசத்திட்டாருங்க. அஞ்சு வருஷமா விசாரணை கைதியாவே இருக்கிற அந்த அப்துல் ரஹ்மானுக்கு இதுதான் முதல் படமா? அப்படி தெரியவே இல்லைங்க. தேர்ந்த நல்ல நடிகர் மாதிரி அபாரமா நடிச்சிருக்காரு. அவருக்கு அந்த காதலியா வர்ற பொண்ணு இருக்குங்கல்ல, அவரோட நடிப்பும் கண் கலங்க வச்சிருதுங்க. இந்த சிறை படத்துல நடிக்கிற எல்லாருமே அவங்கவுங்க ரோலை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. நீதித்துறை, காவல்துறை, காதலோட வழின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் இயக்குனர் கவனமாக பார்த்து சிறப்பாக பண்ணியிருக்காருங்க. முஸ்லீம்களை படங்கள்ல நல்லவங்களாவோ நீதி தவறாதவங்களாவோ காட்டவே மாட்டாங்க. மனிதாபிமான அடிப்படையில் உண்மையான நிலவரத்தை துணிச்சலாக வெளியிட்ட இந்த இயக்குனரை பாராட்டி தாங்க ஆகணும். இந்த படத்தில் திரைக்கதை, வசனம், எடிட்டிங்கு, ஒளிப்பதிவுன்னு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. விக்ரம் பிரபுவுக்கும் இயக்குனருக்கும் இந்த படம் வந்து ஒரு தங்க கிரீடம் தாங்க. ஆர் கே செல்வமணி இயக்குனர் இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? மதத்தின் பெயரால் அரசியல் செய்பவர்களை செருப்பால் அடிச்சது போல இந்த சிறை திரைப்படம் உள்ளது அப்படின்னு சொல்லி இயக்குனர் ஆர் கே செல்வமணியே சொல்லியிருக்காருங்க.